போர் விமானங்கள் வந்து பல ரகங்கள் இருக்கு. அமெரிக்கா இருக்கிறது F-16, Russia இருக்கிறது மிக் ரக விமானங்கள், சுக்காய், இப்படி பல்வேறு நாடுகள் பல்வேறு வகையான போர் விமானங்களை வைத்திருக்கிறது. இப்ப நம்மகிட்ட கார் நிறைய இருக்கும். ஒரு காரை ஓட்ட தெரிஞ்சா இன்னொரு காரை ஈஸியா ஓட்டிட முடியும். ஆனால் ரஷ்யாவினுடைய போர் விமானங்களை அமெரிக்க போர் விமானிகள் ஓட்ட முடியுமா? 1983இல் இதை முயற்சி செய்தார்கள். அதில் அமெரிக்க போர் விமானிகள் வெற்றியும் பெற்றார்கள். ஆனால் அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம், ஈஸியாக ஓட்ட முடியாது. ரஷ்யாவினுடைய போர் விமானங்கள் எப்பொழுதுமே ரொம்ப ஹார்டாக இருக்கும், யூசர் ஃப்ரெண்ட்லி கிடையாது. அதே சமயத்தில் அமெரிக்க போர் விமானங்கள் யூசர் ஃப்ரெண்ட்லி, ஹைலி டிஜிட்டலைஸ்ட் சொல்லுவாங்க. எல்லாமே வந்து எலக்ட்ரானிக்ஸ் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். ரஷ்யன் போர் விமானங்கள் அப்படி இல்லை. இருந்தாலும் அமெரிக்க போர் விமானிகள் ரஷ்ய போர் விமானத்தை இயக்க முடியும். பைலட் ட்ரைனிங் எடுத்திருந்தா கூட ஒரு போர் விமானத்தை இயக்கணும்னு சொன்னா ஒரு பைலட் வந்து 6 மாசமாவது பயிற்சி எடுக்கணும் அந்த போர் விமானத்தை இயக்குவதற்கு. அப்படி இருந்தால்தான் அந்த போர் விமானத்தை விமானி இயக்க முடியும். இப்போ உக்ரைன்ல வந்து F-16 விமானத்தை இயக்குவதற்காக கிட்டத்தட்ட ஒரு வருடம் பயிற்சி எடுத்தார்கள். அப்படி பயிற்சி எடுத்தும் ஒரு விமானத்தை உக்ரைன் விமானி இயக்க முடியாமல் அந்த விமானம் விழுந்து நொறுங்கிவிட்டது.